கிராம சபை கூட்டம் நடக்குதா? கிராம சபை கூட்டத்தை நீங்க ஆர்ப்பாட்டம் போட்டீங்க, அது முதல் தவறு. நீங்க கிராம சபை கூட்டத்தை ஏன் ஆர்ப்பாட்டமா மாத்துனீங்க? கிராம சபை அப்ப அந்த இடத்துல மக்களை நீங்க கூட்டிட்டு கூடாது. இந்த இடத்துல மக்களால நீங்க உங்க ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கணும். நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு அமைச்சர் வந்து எப்படி? சரி, ஒரு அமைச்சர் இதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. 3 நாள் வேலையில எவ்வளவு காசு மோசடி நடக்குது? அதுக்கு முன்னாடி நீங்க கூடவே கூடாது. ஏன் கூடக்கூடாது? அப்படி அப்படி என்ன எல்லா இடத்துலயும் ஆயிரம் ஆயிரம் வேலை நடக்கிறாங்க. அந்த தீவிரவாதிகளை காட்டுங்க.
இங்க பாருங்க, 100 நாள் வேலை திட்டத்துனா இங்க உள்ள மக்கள் மட்டும்தான் பேசணும். ஓட்டுரிமை உள்ளவங்க இங்க மட்டும்தான் பேசணும். யார் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? பூராமே வேலைக்கு வராம சம்பளம் எத்தனை பேத்துக்கு? இவங்க பூரா வேலைக்கு வந்தவங்க. வேலைக்கு வராம வராத ஆளுங்க இங்க வர சொல்லுங்க. வேலைக்கு வராம இங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக தான் மத்திய அரசு வந்து இது பண்ணிருக்கு. மிகப்பெரிய ஊழல் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு பணத்தை மத்திய அரசு நிப்பாட்டி இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து 35 கோடி ரூபாய் வந்து 100 நாள் வேலை திட்டத்துல வந்து ஊழல் பண்ணிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துல 100 நாள் வேலை திட்டத்துல 35 கோடி ரூபாய் வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க. இது கேட்கறதுக்கு ஆன்லைன் நினைக்கிறாங்களா? பண்ண ஊழல் பண்ணி விட்டு 35 கோடி ரூபாய் விருதுநகர் மாவட்டத்துல 35 கோடி ரூபாய் 100 நாள் வேலை திட்டத்துல ஊழல்.
குப்பை போட்டுட்டு வேலை வேற வேலைக்கு போறாங்க. அவங்களுக்கு
எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க? போய் சொல்லி பண்ணிருக்காங்க.